இன்றைக்கி நாலு பெண் பிள்ளை நம்ம கருத்தடை பண்ணியிருக்கோங்க. இந்த நாலு பெண் பிள்ளைகளுமே ரொம்ப எமோஷ்னலான பிள்ளைங்க. அதில் மொதல் பார்த்தீங்கன்னா பட்டு. ஒரு வருஷம் ஆச்சு நான் ரெஸ்கியூ பண்ணி, ஒரு வருஷம் ஆச்சு. ரெண்டு கால் எடுத்தோம். என்னடா கால் எடுத்துட்டு குட்டி தான் போடாத, ஏன் கருத்தடை பண்ணுற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் இந்த மாதவிடாய் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு வரும். அந்த வர்றம்போது என்ன ஆகுதுன்னா, வீட்டில் டைல்ஸில் தான் இவனால் சர்வைவல் ஆக முடியும். டைல்ஸ் ஃபுல்லாக ப்ளட் ஆயிடுது. அதே மாதிரி அந்த ஹார்மோன் ஹார்மோன் நான் சுரக்கிறனால தான். அதனால் கொஞ்சம் அக்ரெசிவ் அந்த மாதிரி சில பிஹேவியர் சேஞ்சு வரும். ஸோ நம்ம சர்ஜரி பண்ணிட்டா ரொம்ப நல்லது. ஸோ நல்லபடியாக பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து அந்த கோல்டன் ரிட்ரீவருங்க. நான் போன தடவை அடாப்ஷன் போஸ்ட் போட்டிருந்தேன். அடாப்ஷன் நாலஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. பட் நான் அப்படியே தூக்கி கொடுக்குறதுக்கு எனக்கு மனசு வராது. ச கருத்தடை பண்ணி தான் கொடுக்கணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி நல்லபடியாக கருத்தடை முடிஞ்சிச்சு. ஸோ முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்துலேயே எழுந்துச்சி ஆக்டிவ் ஆகிட்டாங்க. ஸோ பட்டும் அவளையும் ஒரே கூண்டில் படுக்க வச்சுட்டு அடுத்து நம்ம நரிமேடுங்க. அந்த கால் எலும்பு வெளியே தெரிஞ்சிருந்துச்சு, ஃப்ரண்ட்டு கால். இவளுக்கும் அந்த எலும்பெல்லாம் உள்ளே போயிடுச்சு. நாலு காலாக நடக்கிறா. அந்த மூணு கால் நல்லா சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கால் மட்டும் கொஞ்சம் லைட்டாக தான் ஊண்டுவா. ஸோ இவளுக்கும் பண்ணிவிட்டு ரிலீஸ் பண்ணிடலாம்னு சொல்லிவிட்டு இவளுக்கும் கருத்தடைக்கு பிளான் பண்ணி இன்றைக்கி நல்லபடியாக பண்ணி முடிஞ்சிச்சு. அவங்க டேபிள்லேயே லைட்டாக முழிச்சிட்டா. என் சவுண்டு கேட்டவுடனே உடனே எல்லாருமே எழுந்திரிச்சிடுறாங்க. ஏன்னா என் கூட தானே ஒன்றரை மாதமாக ரெண்டு மாதமாக என் வீட்டில் தானே ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ அதனால் பயங்கர எமோஷ்னலுங்க, எல்லாம் வாலாட்டிக்கிட்டு பயங்கரமாக இருந்தா. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு இவளையுமே அங்கேயே பேப்பரில் படுக்க வச்சுட்டு எந்தளவுக்கு ஆக்டிவாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அவளையுமே போய் கூண்டில் வச்சுட்டேன். ஸோ மூணு பேர்த்துக்கு முடிஞ்சிச்சு. கடைசியாக நம்ம வூல்ஃப் டெரர். இவங்க கொஞ்சம் ஒரு மாதிரி மென்டலுங்க, இவங்க திருப்பி திரும்பி கடிப்பாங்க. அதனால தான் கழுத்தை பிடிச்சேன். அப்படியுமே டாக்டரை கடிக்க வந்துட்டா அந்த இதில் பயத்தில். பட் இவளுக்கும் நல்லபடியாக சர்ஜரி முடிஞ்சிச்சு. இவளை இவளையுமே வந்து அடாப்ஷன் கொடுக்கணும். ஏன்னா போஸ்ட் கேர் கொஞ்சம் முக்கியங்க. ஏன்னா சாஃப்ட் ரொம்ப ஸ்கின் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ நல்லா ஒரு ஒன் வீக் போஸ்ட் கேர் வச்சுட்டு நல்லா ஆக்டிவ் ஆனதுக்கப்புறம் இவ ரிட்ரீவர் இன்னொன்று வந்து ஏரியாவில் ரிலீஸ் பண்ணுறது. பட்டு வந்து என் கூட இருப்பாள். ஸோ ரொம்ப நான் ரெஸ்கியூ பண்ணலை, பட் இவங்க கூட தானே டெய்லியும் இருக்கேன். ஸோ கொஞ்சம் பாண்டிங் அதிகமாகிட்டே போகுது. பாண்டிங் அதிகமாகக்கூடாது. நான் ரெஸ்கியூவர். ஸோ ரெஸ்கியூவருக்கு கண்டிப்பாக பாசம் இருக்கணும். ஆனால் அது அளவுக்கு மீறி போகக்கூடாது. ஏன்னா பட்டில் பட்டு மேலே இருக்க பாசமே எனக்கு அப்பப்போ பயத்தை உண்டாக்கிறது. என்னைய அடுத்த இதுக்கு போக விட மாட்டேங்குது. அடுத்த வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேங்க. ரிட்ரீவ் வந்துச்சிட்டான். இவ லாஸ்ட்டாக பண்ணாலும் கொஞ்சம் படுத்திருக்கா. பட்டுவும் எந்திரிச்சிட்டா. அந்த ப்ரௌனும்.